السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأنهار إن الله كان عليكم رقيبا அவனது சாந்தியும் சமாதானமும் அல்லாவின் தூதர் முஹம்மது நபி சொல்லல்லாஹு அழையும் செல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் அவருடைய சத்திய சகாபாக்கள் தோழர்கள் தாபியின்கள் தபா தாபீன்கள் இமாம்கள் பொம்மினான முஸ்லீமாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவரின் இருந்து எந்த மட்டுமாக அம்மாந்த அளவில் நல்லடியார்களே அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமணான் மாதத்தை நம்மை அடைய செய்து அதில் அல்லாஹ் கடமையாக்கிய நோன்பை மூன்று நோன்பை நிறைவேற்றிவிட்டு இரவு துறங்கியும் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் பொழுத்தத்தையும் மன்னிப்பையும் எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் அமர்ந்த அல்லமை நல்லடியார்களே நாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை நாம் மாற்றிக்கொள்கின்றோம் அது உணவாக இருக்கட்டும் அல்லது ஆடையாக இருக்கட்டும் உணவாக இருந்தால் காலங்களில் சூடான உணவுகளையும் வெயில் காலங்களில் குளிரான உணவுகளையும் நாம் அதே போல் ஆடையும் அப்படிதான் குளிர் காலங்களில் கனமான ஆடையும் வெயில் காலங்களில் லேசான கதிர் ஆடைகளையும் நாம் அணுகின்றோம் அதே போன்று இந்த காலம் என்பது இந்த ரமணான் மாதம் என்பது ஒரு சிறப்புக்குரிய மாதம் எதனால் சிறப்பு என்று அல்லா சுபான் தல்லா கூறும்போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி மோன்சில செய்கிற குரானான் இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா இதுதான் நாம் குரானை இறக்கி வைத்தோம் என்று அல்லா சுபான் வந்தா கூறுகிறார் எனவே இந்த மாதத்தில் நாம் அதிகமாக குரானை நாம் ஓத வேண்டும் இந்த மாதத்தில் நாம் குரானை ஓதுவது மட்டுமல்லாமல் நாம் அதை சிந்திக்க வேண்டும் அதை நாம் புரிந்து ஓத வேண்டும் அல்லாஹ் சுகானந்த அலா கூறுகின்றான் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி நாலாவது வசனத்தில் சூரா முஹம்மது சல்லல்லாஹ்லேயே செல்ல முய அந்த சூராவின் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் அஃப் அலா இத்தபரூனர் குரான் அவர்கள் இந்த குரானை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா அம் அலா குரூபே அப்புஹாலுஹா இல்லை அவருடைய உள்ளத்தில் கூட்டு போட்டப்பட்டிருக்கிறதா என்று அல்லா சுபான் கேள்வியாக கேட்கின்றார் இவர்கள் இந்த குரானை சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா இவர்கள் ஆராயாமல் இருப்பதற்கு இவர்கள் உள்ளத்தில் என்ன கூட்டா போட்டு இருக்கிறது என்று அல்லா சுபான் கேட்கின்றார் அதே போன்று முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின் அல்லா கூறுகின்றால் கிதாபின் அன்சர் நாக இலகத் பாக்கியம் நிறைந்த ஒரு விதத்தை இப்போ மீது நாம் இறக்கின்றோம் வாக்கிய நிறைந்த ஒரு வேதத்தை உம் நாம் இறக்கினோம் அவர்கள் அந்த வசனங்களை சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காக அவர்கள் சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காக நாம் இறக்கின்றோம் அந்த ஆயத்துக்களை அறிவுடையோர் அந்த படிப்பினை அந்த ஆயத்துக்களை படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும் அப்ப அல்லா சோன கூறியான் அறிவுடையோர் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் இந்த வசனங்களை சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பாக்கியம் நிறைந்த இந்த வேதத்தை நாம் இறக்கினோம் என்று அல்லா சுபான் கூறுகின்றார் எனவே இந்த குரானுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த குரானை ஆராய்ந்து இந்த குரானை தெளிவாக புரிந்து அந்த குரான் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் கவிசரல்லா முலேஸ்வரம் அவர்கள் இந்த குரானை கொண்டு வந்தவர்கள் மட்டுமல்ல இந்த குரானை குரானாக வாழ்ந்து காட்டியும் காட்டினார்கள் இந்த குரானாக வாழ்ந்தும் காட்டினார்கள் எனவே நாமும் இந்த ரமலான் மாதத்தில் குரான் இறங்கிய இந்த ரமலான் மாதத்தை நாம் அதிகமாக குரானை ஓதி குரானை புரிந்து அதன் அடிப்படையில் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ அதே போன்று நாமளும் வாழக்கூடிய நெல்லடியார்களே முதலில் நாம் எதும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுவோம் இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பது முழுமையான அர்த்தம் என்ன என்பதை நாம் முதலில் பார்ப்போம் அல்லா அவர்கள் கூறினார்கள் நீங்கள் எந்த செயலை ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா நிர்வாகம் என்று பிஸ்மில்லா என்று சொல்லி நீங்கள் ஆரம்பிங்கள் என்று நமீசன ஆலை சொல்லம் அவர்கள் கூறினார் அப்படி இந்த பிஸ்மில்லா நிர்வகின் என்று நாம் சொல்லி ஆரம்பித்தால் எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது அதுல ஒன்று என்ன அப்படின்னா நாம் செய்ய போகும் காரியத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான் நாம் நாம் எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் முதலில் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும் அப்படி நாம் பிஸ்மில்லா என்று சொன்னால் நாம் செய்ய போகின்ற காரியத்தில் அல்லாஹ் அல்லாஹால பரக்கத் செய்வோம் முதலாவது ரெண்டாவது நாம் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் ஏதாவது தவறு இருக்குமே ஆனால் ஏதாவது ஒரு தவறு இருக்குமானால் அந்த தவறுகளை அதில் ஏற்படக்கூடிய விளைவுகளை அல்லாஹ் பாதுகாப்பான் அந்த செயலில் ஏற்படக்கூடிய அந்த செயலின் மூலமாக ஏற்பட ஏற்படக்கூடிய விளைவுகளை அல்லா சுபானா பாதுகாப்பான் இரண்டாவது அப்போ அல்லாஹ் பரக்கத் செய்வான் அதே போல அந்த செயலில் அல்லாஹுடைய பாதுகாப்பும் இருக்கின்றது மூணாவதாக எந்த ஒரு செயலையும் அதை முழுமையாக செய்து முடிக்கிறதுக்குண்டான ஆற்றலையும் வலிமையும் அல்லா சுஹ் அவத்தர தருவான் அப்போ ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நான் விஸ்மில்லா ரொம்ப ரஹீம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அல்லாஹுடைய அந்த வரக்கத்திருக்கிறது அந்த செயலை முழுமையாக செய்து முடிப்பதற்கான வலிமை ஆற்றலையும் அல்லாஹ் சுஹான் வழங்குகின்றான் நாலாவதாக அந்த செயலில் சைத்தானுடைய தாக்கம் சேத்தானுடைய சதி ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் சுபான் பாதுகாப்பு வழங்கின்றான் இப்போ எந்த காரியத்தை நாம் பிஸ்மிலா என்று சொல்கின்றோமோ அந்த காரியத்தில் சைத்தான் தலையிட மாட்டான் சைத்தானுடைய தூண்டுதல் சைத்தானுடைய சதி அந்த செயலில் ஈடு இருக்காது நமக்கு எல்லாம் தெரியும் சைத்தான் ஜின்களும் இருக்கிறார்கள் மனிதர்களையும் இருக்கிறார்கள் எனவே எந்த ஒரு செயலில் நாம் ரஹ்மான் ரோஹிம் என்று சொல்லி ஆரம்பிக்கின்றோமோ அந்த செயலில் சைத்தானுடைய சதி சைத்தானுடைய தீங்கு எதுவுமே இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று இந்த உலகத்தில் எந்த ஒரு செயலை செய்வதற்கு ஆரம்பிக்கும் போது விஸ்மிலா என்று கூறுகின்றோமோ அந்த செயலில் இந்த உலகத்துக்குரிய நன்மையும் மறுமைக்குரிய நன்மையும் அந்த செயல் அல்லாவுடைய திருப்தியும் பொருத்தமும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக எந்த ஒரு செயல் நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாவுடைய வரக்கத் அல்லாவுடைய பாதுகாப்பு அதை செய்வது முழுமையாக செய்து முடிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் வலிமை அல்லா தருகின்றார் அதே போல சேத்தானிடம் வந்து பாதுகாப்பு பெறுகிறோம் இன்மை மருமை அல்லாஹ்வுடைய திருப் திருப்தியை பெறக்கூடிய ஒரு காரியமாக அது ஆகிறது அதே போல அந்த காரியம் அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு காரியமாக இருக்கும் அல்லாஹுக்கு மாற்றாக அல்லது அல்லாஹுக்கு எதிராக அந்த காரியம் இருக்காது அப்ப எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்வதாக இருந்தால் சற்று கொஞ்சம் நிறுத்தி விஸ்மில்லா அப்படி செய்யும் போது சொல்லுவோமா என்று பாவம் செய்வோமா அப்ப நம்ம செய்யும் போது எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் போது நாம கொஞ்சம் பொறுமையா இருந்து விஸ்மில்லா என்று நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது தவறாக இருந்தால் அல்லா நம்மை காப்பாத்தி அப்ப அந்த செயலை அல்லாஹு அழைத்தாலா நல்ல ஒரு செயலாக அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு செயலான அந்த செயலை மாற்றுகின்றார் அப்படிப்பட்ட ஒரு துவா தான் இந்த இந்த பிஸ்மில்லா அப்ப எல்லா நபிமார்களும் கூறியிருக்கிறார்கள் அதனுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முதல் தூதர் நூலாம் அவர்கள் கப்பலில் ஏறும் போது இந்த பிஸ்மில்லாவை கூறுங்கள் என்று அல்லாஹ் சுபான் கூறுகின்றார் சூரா நூர் பதினொன்னாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நீங்கள் இதில் பயணிங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார் அல்லாஹ்வுடைய பெயரை கூறி இதில் நீங்கள் பயணிங்கள் என்று அல்லாஹ் சுபான் தலா கூறுகின்றார் அவர் நூஹு அலை இஸ்லாம் அவர்களுக்கு அந்த கப்பலில் ஏறும் போது நீங்கள் விஸ்மில்லா என்று ஏறுங்கள் அப்படின்னு ஏறினாங்க அந்த கப்பல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உலகமே அழிந்தது அந்த வரலாறையும் பார்க்கும் போது உலகமே அழிந்தது மலை உச்சியில் போய் அந்த அந்த கப்பல் நின்றது அந்த கப்பலில் இருந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை இந்த உலகத்தினுடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் இந்த சம்பவத்திற்கு முன்னால் ஒன்று இந்த பெரும் அழிவுக்கு பின்னால் ஒன்று உலகம் உருவாகிறது என்று சொல்கிறார் இந்த உலகம் இஸ்லாமுடைய கப்பல் எங்கிருந்து மலையில் இருந்து ஆரம்பித்ததோ இதுதான் இரண்டாவதாக மனித மனிதன் பரவி அதிகமான இடத்திற்கு பரவக்கூடிய ஒரு இரண்டாவது உலகம் தோன்றியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார் அந்த அளவுக்கு அல்லாஹ் சுலா இதனுடைய பறக்கத்தை அதிக அதிகமாக இந்த சூடான மாணவரைக்கும் அல்லா வைத்திருக்கான் உலகம் அழிந்து அல்லாஹ் தண்ணியாக இந்த உலகத்தை அழித்து விட்டான் ஆனால் ரிஸ்மில்லா என்று சொன்ன காரணத்தினால் அந்த ஒரு கப்பலில் இருந்த மக்களை வைத்து அல்லாஹ் இந்த உலகத்தை பன்மடங்கு பெருக வைக்கும் அப்ப அதிகமான வரக்கட்டை அல்லாஹ் சுகாத்தாலா இந்த வார்த்தை மூலம் வைத்திருக்கின்றான் அதே போல் சுலைமான எலை சலாம் அவர்களும் சூறா நம்மள இருபத்தி ஏழாவத்து ஐந்து நுபதா வசனத்தில் அல்லாஹ்

சுயமான அலை அவர்கள் அந்த வல்கீஸ் அரசிக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் அந்த கடிதத்தில் அவர்கள் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீன் என்று தான் எழுதியிருந்தார்கள் ஆரம்பித்திருந்தார்கள் அதனுடைய பரக்கத் எப்படி இருந்தது தெரியுமா அந்த அரசி இஸ்லாத்துக்கு வந்தார் அந்த அரசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அதே போல அந்த மக்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அந்த ஊரே அந்த நாடே ஒரு வறக்கிறந்த நாடாக மாறிச்சு அல்லாஹ் குரானில் கூறும் போது அந்த இடத்தை பற்றி சொல்லும் போது பல தெய்வா செல்வ மிக்க செல்வ ஊராக அது மாறியது எந்த அளவுக்கு என்றால் தோட்டம் சோடையாக இருந்தது அந்த தோட்டத்துக்குள் அந்த ஊருக்குள் சும்மா வெறும் பெட்டியை கொண்டு போனாலே போதும் அந்த ஊரை கறந்து பலவிதமான பழங்கள் அந்த பெட்டியில் இறங்கி இருக்கும் அருசுமையான பழங்கள் இருக்கக்கூடிய ஒரு பூமியாக அல்ல மாற்றினார் இதன் காரணமாக இந்த அந்த சுலிமான் அலையாம் அவர்கள் எழுதிய கடிதத்தில் விஸ்மில்லா என்று ஆரம்பித்திருந்தார்கள் எனவே எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கதாக இருந்தாலும் சரி நாம் விஸ்மில்லா என்று நாம் கூறி ஆரம்பித்தால் அதனுடைய வரக்க அதிகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று நபி அலையாம் அவர்களுக்கு முதல் முதலில் இறங்கிய வசனமும் இதுதான் இந்த விஸ்மில்லா ரகமாக முதல் முதலில் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லா சுபான் முதல் முதலில் வசனத்தை நிறைந்த வேதம் அருள் நிறைந்த வேதம் உலகத்திற்கு கியாவ நாள் வரைக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு வேதம் முதல் வசனம் பிஸ்மில்லா உலகம் அழிவு வரைக்கும் ஒரே வேதம் தான் அந்த அளவுக்கு ஜிம்கள் மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு வேதமாக இந்த வேதமாக இருக்கிறது அதனுடைய பறக்க பிஸ்மில்லாவுடைய பறக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே நாம் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் நாம் பிஸ்மில்லா மன சொல்றேன் அதன் சொல்வதனால் நாம் அல்லாவுக்கு பொருத்தமான ஒரு செயலை செய்வதாக நாம் மாறுவோம் அல்லாவுக்கு கோபம் தரக்கூடிய அல்லாவுக்கு பிடித்தமில்லாத ஒரு செயலை நாம் ஒருபோதும் செய்ய மாட்டோம் அல்லாவுக்கு செயலை நாம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம் நாம் எந்த ஒரு செயலாக செய்வதாக தான் சொல்லி என்று நாம் கூறிய ஆரம்பிப்போம் சூறா பார்த்தீங்க குரானுடைய ஆரம்பமே விஸ்மில்லா இது அறிஞரிகைக்கு மத்தியில் என்ன கருத்து வேறுபாடு இருக்குது என்றால் முதல் வசனமா அல்லது தான் முதல் வசனமா என்பதில் கருத்து வேறுபார்கள் இமாம் அலகி அவர்கள் வேற கருத்தில் இருக்கிறார்கள் அதே போல மதினாவை சார்ந்த மதினா அறிஞர்களும் சரி அதே போல இமாம் ஹனஃபி ரஹமதுல்லாய் அலகி அவர்கள் வேற கருத்தில் இருக்கிறார்கள் அதில் மதினாவுடைய அறிஞர்களும் ஹனஃபி இமாமுடைய கருத்து என்னவென்றால் பிஸ்மில்லா என்பது எதை ஆரம்பிக்கும் போது முதலில் பிஸ்மில்லா என்று கூற வேண்டும் அதே போன்றுதான் இந்த வசனம் ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு சூறாவும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா எப்படி இருக்கிறதோ அது போன்றுதான் சூரா பாத்திகாலும் பிஸ்மில்லா இருக்கிறது என்று கூறினார் இதுதான் சரியான ஒரு கூற்று கூட அதனால தான் சவுதி அறிஞர்கள் அஹருல் சுன்னா ஒரு ஹதீஸ் அறிஞர்கள் இவர்களெல்லாம் அஹம்துல்லா சுலிதான் அமைப்பார்கள் தொழுகும் போது அஹம்துல்லில்லா என்ற பிள்ளாவின் ஆரம்பிப்பார்கள் ஆனால் சாபி மகபை பின் சாபி மகபை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசலில் பிஸ்மில்லா ரஹ்மான சட்டம் ஓட்டு சொல்வார்கள் அவருடைய கருத்து பிஸ்மில்லா என்ப என்பது சூரா பாத்திகா ஒரு ஆயத்தாக கருதுகிறார் ஆனால் நாம் சூரா எந்த ஒரு சூறா ஆரம்பிக்கும் போதும் அதனுடைய ஆரம்பம் தெரிவதற்காக பிஸ்மில்லா ஆரம்பிக்கப்படுகிறது எனவே நாம் இந்த ரமணன் கால காலத்தில் குரானுடைய விளக்கத்தை நாம் அதிக அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு தோஃ எல்லாம் நமக்கு தருவானாக அந்த படிப்பதன் மூலமாக அந்த குரானை நாம் பின்பற்றக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அல்லா சுபான் அவத்தாலா சொல்லக்கூடிய அந்த வழிகளை எல்லாம் பின்பற்றி அல்லாஹுக்கு பிடித்தமான பொருத்தமான ஒரு நன்மக்களாக அல்லாஹ் நம்ம ஆக்கி வைப்பானாக அல்லா சுபான் அவத்தாலா மருமையில் எண்ணத்தில் என்ற சொர்க்கத்தை அடைய நம் அனைவருக்கும் அல்லா அருள் புரிவானாக وأخي وانا الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.